சாலிரா டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேருக்கு நேர் நிகழ்ச்சியில நம்ம கூட இணைஞ்சிருக்கக்கூடிய பிரபலம் பார்த்தீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மேடை பேச்சாளரும் அரசியல் விமர்சகரும் பிரபல யூடியூபருமான திரு எடப்பாடி துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் விஜயகுமார், வணக்கம் சாலிரா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்ப பாத்தீங்கன்னா சமூக வலைதள ஊடகங்களையும் சரி, பிரபல தொலைக்காட்சி ஊடகங்கள்லையும் சரி, ஒரு சில பேர் வந்து அரசியல் விமர்சகர், நெறியாளர் அப்படிங்கிற போர்வையில உக்காந்துக்கிட்டு அவங்களோட வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா savukku shankar அப்படிங்கிற நபர் பாத்தீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பாத்தீங்கன்னா வட தமிழகத்துல பொறுத்த வரைக்கும் சமபலம் வாய்ந்த ஒரு கட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து தேசிய கட்சிகளாகட்டும், மாநில அளவில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளாகட்டும் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கொடுக்க மாட்டாங்க. பாமகவுக்கு இருக்கக்கூடிய மதிப்பை பாமகவை மதிக்கிற மாதிரி விடுதலை சிறுத்தைகளை மதிக்க மாட்டாங்க. ரெண்டும் சமபலம் பொருந்திய கட்சிகள் தானே அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. பாமகவும் விடுதலை சிறுத்தைகளும் சமபலம் பொருந்திய கட்சியா? எந்த தரவுகள் அடிப்படையில வந்து savukku shankar வந்து இந்த மாதிரியான பிரச்சாரத்தை முன் வச்சிருக்காரு சார்?
அதாவது வளர்ந்து வருகின்ற மிகப்பெரிய இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. ஆட்சியில் இருக்கின்ற திமுகவுக்கு எதிராக இன்றைக்கு வட தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய இயக்கம் எதுன்னு கேட்டா பாட்டாளி மக்கள் கட்சி தான். அண்ணாமலை வந்து என்னதான் ஊதி ஊதி பெருசானாலும் அது வந்து காற்று போன பலூனுங்கிறது மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதை பற்றி நாம தனியா இன்னொரு முறை பேசிக்கலாம். ஏன் வந்து savukku shankar தொடர்ந்து வன்னியர் சமூகத்தின் மீது, பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது அவதூறு செய்திகளை பரப்புவதற்காகவே பல பேரிடம் கை நீட்டி பணம் வாங்குகின்ற பேர் வழி, இவன் வந்து ஒரு பணம் தின்னும் வவ்வால். அதுக்காகவே திட்டமிட்டு வந்து ஆட்சியில் இருக்கின்ற கட்சிக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சியை யாரும் சித்தரித்து விடக்கூடாது, ஆட்சியில் இருக்கின்ற கட்சிக்கு எதிராக சிறப்பாக செயல்படுகின்ற கட்சி என்கின்ற எண்ணம் மக்கள் மத்தியிலே உருவாகிவிடக் கூடாதுன்றதுக்காகவே இப்படிப்பட்ட பொய்யை வந்து மெய் மாதிரி கிரியேட் பண்ணி பேசுறதுல savukku shankar மாதிரி ஒரு சாக்கடையை நீங்க பார்க்கவே முடியாது. அது வந்து ஒரு மிகப்பெரிய பொய்யா இருக்கும். உலகத்திலேயே அதுதான் மிகப்பெரிய பொய்யா இருக்கும். அந்த பொய்யை அப்படி சும்மா மெய் மாதிரி பேசுவான். அந்த இதுல வந்து கைதேர்ந்தவன் என்று சொல்வதை விட அந்த மோசடியில் மிகப்பெரிய மோசடிக்காரன் இந்த savukku shankar தான். உதாரணத்துக்கு கடந்த 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல், பாட்டாளி மக்கள் கட்சி தனியா நிக்குது. அன்றைக்கு ஜெயலலிதா இருக்கிறார், கலைஞர் இருக்கிறார், இரண்டு மிக பெரும் ஆளுமைகள் என்று கட்டமைக்கப்பட்டார்கள். அந்த இரண்டு மிகப்பெரிய ஆளுமைகள் இருக்கிறது பொழுதே பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து தேர்தலை சந்திக்கிறது. தனித்து தேர்தலை பாட்டாளி மக்கள் கட்சி சந்திக்கின்ற பொழுது விஜயகாந்துடைய தேமுதிக, வைகோவுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் GK Vasan, 2 communist கட்சிகள், இவங்கெல்லாம் ஒன்னா இணைந்து மக்கள் நல கூட்டணின்னு 234 தொகுதிகளிலும் கண்டஸ்ட் பண்றாங்க. 234 தொகுதியிலும் போட்டியிட்டு அவர்கள் வாங்கிய ஓட்டு சதவீதம் எவ்வளவு? கிட்டத்தட்ட 5.6 தான். யார் யாரு? மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள், தமிழ் மாநில காங்கிரஸ், ஏற்கனவே சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக இருந்த விஜயகாந்த் அவர்களுடைய தேமுதிக, இத்தனை கட்சியும் சேர்ந்து 5.6% வாங்குது. எங்க தமிழ்நாடு பூரா போட்டியிட்டு. பாமக மீது கட்டமைக்கப்பட்டது என்ன? பாட்டாளி மக்கள் கட்சி வட தமிழகத்தில் மட்டும்தான் இருக்கு, தென் தமிழகத்தில் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இத்தனை கட்சிகள் சேர்ந்து வாங்கிய அந்த ஓட்டுக்களை விட பாட்டாளி மக்கள் கட்சி என்கின்ற ஒரு தனி பெரும் கட்சி, டாக்டர் ஐயாவால் உருவாக்கப்பட்ட கட்சி, அவர்கள் வாங்கிய ஓட்டுக்களை விட அதிகமான ஓட்டு சதவீதத்தை பெற்றது அந்த தேர்தலில். அப்புறம் எப்படி வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிகராக முடியும்? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிகராக சொல்லணும்னா ஆண்ட திமுக, ஆண்ட கட்சிகளை தான் சொல்ல முடியும். வேற எந்த கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிகராக செல்வாக்கு படைத்த கட்சி இல்லை. அப்படியே இருந்தாலும் கூட இன்னைக்கு என்ன பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி செய்தி ஊடகங்கள் பலர் வெளியிடுகின்ற செய்தி, பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியை பற்றி ஊர்ஜிதமாகாத தகவல்கள் இன்று வரை வந்து அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படாமல் இருக்கிறது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் ஊடகங்கள் என்ன சொல்றான்? அதிமுக கூட்டணியில் 8 தொகுதிகள் என்கிறார்கள் சில ஊடகங்கள், 10 தொகுதிகள் பாமக கேட்கிறது என்கிறார்கள். சில ஊடகங்கள் பாஜக கூட்டணியில் பேச்சுவார்த்தை நடக்கிறது, அங்கே 12 தொகுதி, 2 மாநிலங்களவை தொகுதி, ஒரு மத்திய அமைச்சர் பதவி என்று பாட்டாளி மக்கள் கட்சி நிர்பந்திக்கிறது என்றெல்லாம் செய்தி வருகிறது. அப்படி என்றால் அந்த ஊடகங்களை என்ன முடிவு பண்றான்? அதிமுக கூட்டணியில் 10 தொகுதிகள் கேட்பதற்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு செல்வாக்கு இருக்கிறது. மறைமுகமா அந்த ஊடகங்கள் ஒத்துக்கிறாங்களா இல்லையா? பாரதிய ஜனதா கூட்டணியில 12 தொகுதி கேட்கின்ற அளவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு செல்வாக்கு இருக்கிறது என்பதை அந்த ஊடகங்களை ஒப்புக்கொள்கிறார்கள். அதே ஊடகங்கள் இன்னைக்கு திருமாவளவன் என்ன சொல்றாங்க? 4 தொகுதிகளை கேட்கிறார், அதுலயும் ஒரு தொகுதி பொது தொகுதியா கேட்கிறார். எது கேட்கிறாரு? லாட்டரி வியாபாரியிடம் கோடிக்கணக்காக பணம் வாங்கி கொண்டார். லாட்டரி வியாபாரி Adhav Arjuna என்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் புதிதாக இணைந்திருக்கிறார், அவருக்காக கள்ளக்குறிச்சி தொகுதியை கேட்கிறார். யாரு? ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கட்சி நடத்துகின்ற விடுதலை சிறுத்தைகள் யாருக்கு சீட் கேட்கிறாங்க? லாட்டரி சீட்டை விற்பனை செய்து பெரும்பாலான தமிழ் சமூக குடும்பங்கள் சீரழிவதற்கு காரணமாக இருந்த ஒரு சீரழிவை உருவாக்கிய பேர்வழி Adhav Arjuna.
யாரை கொண்டு வந்து நிறுத்துறீங்க? விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு போராடணும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு போராடுறோம் என்றெல்லாம் திருமாவளவன் மீது ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது. ஆனா யாரை கூட்டு வரீங்க? லாட்டரி வியாபாரி. இன்னும் சொல்ல போனால் அவர்கள்லாம் சமூக விரோதிகள். பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சிங்கிறாங்க, வன்முறை கட்சிங்கிறாங்க, 1008 குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில இப்படி சமூகத்தை சீரழித்த சமூக விரோத கும்பலுக்கு தலைமை தாங்கின யாருமே இருக்க முடியாது. அவர்களை அனுமதிக்காது பாட்டாளி மக்கள் கட்சி. அப்படி இருக்கின்ற பொழுது எந்த விதத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளையும் ஒரு சமமான தராசில் நீங்கள் நிறுத்த முடியும்? வேண்டுமென்றே திட்டமிட்டு பணம் வாங்கி கொண்டு பேசுகின்ற ஒரு மிகப்பெரிய பொறுக்கி என்று சொல்லத்தக்க வகையில் தேர்தல் பொறுக்கி யாரு? இந்த savukku shankar. ஆகவேதான் பாட்டாளி மக்கள் கட்சி மீது இப்படிப்பட்ட அவதூறு கருத்துக்களை தொடர்ந்து பரப்பிக்கொண்டே இருக்கிறார். இப்படியே அவதூறு கருத்துக்களை பரப்பிக்கொண்டே இருந்தால் இன்னும் கேவலமாக அவரை பற்றி நாம் பேச வேண்டியிருக்கும். காரணம், இந்த savukku shankar அரசு வேலையிலிருந்து விட்டு அங்கேயே முறைகேடு செய்துவிட்டு வெளியே வந்தவன். அரசு வேலையிலேயே காட்டி கொடுத்து விட்ட காபோதி. இன்றைக்கு அந்த வேலையிலிருந்து டிஸ்மிஸ் செய்து விட்டார்கள். இன்னைக்கு எங்க இருந்து பணம் வருது சவுக்கு சங்கருக்கு? நீ வச்சிருக்க காருடைய விலை மதிப்பு என்ன? அதுக்கு எங்க இருந்து உனக்கு பணம் வந்துச்சு? நீ என்ன பெரிய மிட்டா மிராசு குட்டு குபேரனா? இல்ல எங்க ஐயாவை போல வந்து மிகப்பெரிய மருத்துவராக ஒரு பகுதியிலே திகழ்ந்தவரா? மக்கள் மருத்துவராக கூட்டம் அலைமோதி அவருடைய மருத்துவமனையில். ஏன் இப்ப நம்ம எங்கிட்ட இப்பொழுது கேள்வி கேட்ட விஜயகுமாரே வந்து அவரிடம் வைத்தியம் பெற்ற குழந்தைதான். அப்படி இருக்கின்ற பொழுது எந்த பின்னணியும் இல்லாமல் எப்படி சவுக்கு சங்கரால் இப்படி வசதியாக வாழ முடிகிறது? இந்த கேள்வியை பலமுறை கேட்டிருக்கிறேன். இன்று வரை savukku shankar வந்து பதில் இல்லை. காரணம், இவன் ஒரு ஏமாற்று பேர்வழி, இவர் ஒரு அயோக்கிய கும்பலின் உச்சம்.
சார், இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில வந்து அந்த லாட்டரி அதிபரான Adhav Arjuna அப்படிங்கிறவர் வந்து கட்சியில இணைஞ்சதும், அவருக்கு கட்சியில வந்த உடனே மிகப்பெரிய பொறுப்பு தூக்கி கொடுத்ததும், திருமாவளவன் வந்து பணத்துக்காக தான் செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஊடகங்கள்லயும் சமூக வலைதளங்களையும் பரவலா வந்து ஒரு சில கருத்துக்கள் வந்திருந்தது. அந்த கருத்துக்கு ஆதரவா பாத்தீங்கன்னா, ஏன் திருமாவளவன் பணம் வாங்கக்கூடாதா, பணம் வாங்கினா என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி திருமாவளவனுக்கு ஆதரவா இன்னொரு விஷயத்தையும் இதே savukku shankar பதிவு பண்ணியிருக்காரு. இதுக்கு பின்னணியில் என்ன சார் இருக்கு?
அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, savukku shankar வந்து Adhav Arjuna கிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பணம் வாங்கினா தப்பு இல்லை, பணம் இல்லாம எப்படி கட்சி நடத்துறது? இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இப்படி சொல்ல தெரியுது இல்ல, ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வச்சா பணம் வாங்கினான்னு சொல்றல்ல. இதுல இதே திருமாவளவன் வந்து Adhav Arjuna கிட்ட பணம் வாங்கினார் அப்படின்னு யாரு சவுக்கு சங்கரே ஒத்துக்கிறான். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டா, பாட்டாளி மக்கள் கட்சி பெட்டி வாங்கியதுன்னு குற்றம் சாட்டுறாங்க. பெட்டி கொடுத்தது யாருன்னு இது வரைக்கும் எவனுமே சொல்ல. பாட்டாளி மக்கள் கட்சி பொட்டி கொடுத்தது யாரு? வாங்குறது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு, கொடுத்தவன் யாரு? இது வரைக்கும் இந்த கேள்வியை பலமுறை கேட்டிருக்கேன், எவனும் பதில் சொல்ல. இது எல்லை காத்த வீரப்பனார் மேல சொல்ற மாதிரி சந்தன கட்டை கடத்தினாரு, யானை தந்தத்தை கடத்தினாரு, வாங்கினவங்களாம் எவனும் பதில் சொல்றது இல்லையே. வனத்தை காப்பாற்றின வீரப்பனை வந்து சந்தன கடத்தல்காரங்கிறான், யானை தந்தங்களை கடத்தினாருங்கிறான். ஆனா வனத்தையே கொள்ளையடிச்ச ஜத்குரு சக்கி வாசுதேவ மகான்ங்கிறான். இப்படிதானே கட்டமைக்கிறாங்க. இதே சவுக்கு சங்கரை ஒட்டுக்கிட்டானா ஆதவ் அர்ஜுன் கொடுத்தாரு, திருமாவளவன் வாங்கினாருங்கிறான். இதுல கொடுத்தவனும் இருக்கிறான், வாங்கினவனும் இருக்கிறான். அவங்க மேல என்ன சட்ட நடவடிக்கை? இதைத்தானே நீ ஒரு நேர்மையான ஊடகத்தை சார்ந்தவனா இருந்தா பேசணும், இதைத்தான் நீ ஒரு ஊடகவியலாளராக இருந்தா பேசணும். ஊடகத்துக்கு என்ன பேர்? தி ஃபோர்த் எஸ்டேட், ஜனநாயக மாளிகை நான்காவது தூண் இல்லையா ஊடகம்? மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுதான் ஊடகத்துடைய வேலை. ஜவஹர்லால் நேரு பத்தி கேலி சித்திரம் வரையறான் ஒரு பத்திரிகையில, தொடர்ந்து ஜவஹர்லால் நேரு வரைஞ்சிட்டு இருக்கிறான். அந்த கேலி சித்திரம் வரைஞ்சவ யாருன்னு தெரியும் ஜவஹர்லால் நேரு. அவர் கூப்பிட்டு கேட்கிறார், ஜவஹர்லால் நேரு யார? அந்த கேலி சித்திரம் வரைஞ்ச அந்த கார்ட்டூனிஸ்ட கூப்பிட்டு கேட்கிறாரு, நீ என்னையா எப்ப பார்த்தாலும் என்ன மட்டுமே கேலி பண்ற, என் மந்திரிங்களையும் சேர்த்து பண்ணியான்னாரு. என்ன மட்டும் கேலி பண்ணி சித்திரம் போடாத, என் மந்திரிகளையும் சேர்த்து பண்ணு அப்படின்னாரு. இதுதானே ஜனநாயக மாளிகையினுடைய நான்காவது தூண். அந்த நான்காவது தூணை கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு பிரிச்சு வித்து சாப்பிட்டுட்டு இருக்கிற பேர் வழி தானே இந்த savukku shankar. என்ன நான்காவது தூண் தமிழ்நாட்டுல என்ன சரியா நீங்க செயல்பட்டீங்க? பல நாடுகள்ல புரட்சியை ஏற்படுத்துறதே ஊடகங்கள் தான். பிடல் காஸ்ட்ரோ போன்றவங்க, காரல் மார்க்ஸ் போன்றவங்க வந்து ஊடகத்துல எளிதான வந்து நாட்டுல புரட்சியை உருவாக்குறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் ஊடகங்கள் ஏன் இவ்வளவு கேவலமா இருக்குது? அது இந்த savukku shankar மாதிரி இழிபிறவிகள் வந்த பின்னாலதான் ஊடகங்கள் தரைமட்டம் ஆயிடுச்சு. அது ஒரு ரத்தன சிம்மாசனத்தில் அமர வைத்து விசிறி விசிற வேண்டிய ஊடகங்கள், ரத்தன சிம்மாசனத்தில் அமர வைத்து நாம வெண்சாமரம் வீச வேண்டிய ஊடகங்கள்லாம் இன்னைக்கு சாக்கடையில கிடக்குது. இந்த savukku shankar போன்றவர்களுடைய ஊடகங்கள் பணம் கொடுத்தவனையும் தெரியும், பணம் வாங்கினவனையும் தெரியும். ஆனா அதை நியாயப்படுத்துறாங்க.
அதே நேரத்துல பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லவும் பணம் வாங்கிட்டாங்க. அப்ப ஒடுக்கப்பட்ட மக்களா இருந்தா நீங்க எதை வேணாலும் பண்ணிடலாமா? அது மட்டும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அங்கீகாரமா? ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளை பெறுவது என்பது வேறு. ஒடுக்கப்பட்ட மக்களை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு பணம் கொள்ளையடிச்சா அதுக்கு என்ன அர்த்தம்? அவனும் கொள்ளைக்காரன் தானே. திருமாவளவன் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு போராடினார். எங்க போராடினீங்க? என்ன அம்பேத்கர் வாங்கி கொடுத்த இடஒதுக்கீட்டை விட 1% 2% அதிகமா வாங்கி கொடுத்துட்டீங்களா? இல்ல இல்ல. வேற என்ன சாதிச்சிட்டீங்க? ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த அந்த பறையர் சமூகத்து மக்களும் நிறைய பேர் வந்து இன்னைக்கு டாஸ்மார்க் மதுபானங்களால் பாழாயிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு போதைப் பொருள் கடத்தல்ல முன்னணியில் இருக்குது திமுகவில் இருக்க நிர்வாகிகள். ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே சலீம்னு ஒரு நிர்வாகிகள் இருக்காரு. அந்த போதைப் பொருளால வந்து பாதிக்கப்படுறது என்ன அம்பானியும் அதானியுமா? இல்ல பில்கேட்ஸ் பாதிக்கப்படுறாங்களா? போதைப் பொருளை பாதிக்கிறவங்க எல்லாமே ஒடுக்கப்பட்ட மக்கள் தானே. அதுல பறையர் சமூகத்து இளைஞர்கள் இருக்காங்கல்ல, பறையர் சமூகத்து மாணவர்களும் பாதிக்கப்படுறாங்கல்ல. அப்ப திருமாவளவன் உண்மையிலேயே எதுக்கு எதிராக போராடி இருக்கணும்? போதைப் பொருளுக்கு எதிராக போராடி இருக்கணும், டாஸ்மார்க் எதிராக போராடி இருக்கணும். போராடி இருந்தா நீ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தலைவர். நீ எதுக்குமே போராடணும், சும்மா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தலைவர்னா என்ன அர்த்தம்? என் புருஷனு கச்சேரிக்கு போறாங்கிற கதையா? இது அனைத்துமே போலியாக சித்தரிக்கப்படுவதுதான். அதற்காகவே இந்த savukku shankar போன்றவர்கள்லாம் இருக்காங்க. வேற எந்த வேலையும் கிடையாது உங்களுக்கு.
அதான் சார், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டேட்மெண்ட்ல, இப்போ வந்து திருமாவளவன் பார்த்தீங்கன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வந்து போராடிட்டு இருக்காரு. அவரு வந்து அதிகாரத்துக்கு வரணும்னா, அதுக்கு வந்து பணம் தேவை. அந்த பணம் யார்கிட்ட அதிகமா இருக்கோ அவங்க கிட்ட வாங்கிக்கலாம். அதெல்லாம் தப்பே இல்ல அப்படிங்கிற மாரி பகிரங்கமா சொல்லியிருக்காரு. திருமாவளவனுக்கு வந்து savukku shankar இந்த அளவுக்கு வந்து தூக்குறதுக்கான காரணம் என்ன சார்?
வேற ஒன்றும் இல்லை. Adhav Arjuna கொஞ்சம் பணம் கொடுத்து பேச சொல்லியிருப்பாரு. திருமாவளவன் கொடுத்தா இவருக்கு கொடுத்து நீ பேசு. Adhav Arjuna வந்து ஒரு பெரிய பணக்காரனை கூட்டு வந்து கட்சி நடத்துறாரு. ஒரு பெரிய பணக்காரனை கூட்டு வந்து கட்சி நடத்தி அவனுக்கு எம்பி சீட் வாங்கி கொடுத்தனா அந்த பணக்காரன் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா நிப்பானா அல்லது அவனுடைய பணத்தை பாதுகாத்த முயல்வானா? ஒண்ணு வேணா, ஐஜேகே கட்சியினுடைய தலைவர் பாரிவேந்தர் எம்பி ஆனாரு. எம்பி ஆகி என்ன பண்ணாரு? அவருடைய பல்கலைக்கழகம் அவருடைய பணத்தை பாதுகாக்கத்தான் முயற்சி பண்ணார். நீ ஒரு பெரிய பண முதலை கூட்டு வந்து எம்பி ஆக்கி நாடாளுமன்றத்துக்கு அனுப்புனீங்கன்னா அவன் போய் என்ன லாட்டரி சீட்டுக்கு எதிராக பேசுவானா? Adhav Arjuna லாட்டரி சீட்டு சமூகத்தை சீரழிக்குன்னு பேச போறாரா?
கண்டிப்பா.
அல்லது திமுகவில் வந்து இப்ப தேடப்படும் குற்றவாளி இந்த ஜாஃபர் சாதிக் போய் போதைப் பொருளுக்கு எதிராக சட்டமன்றத்தில் பேசுவாரா? எம்பி ஆனா பாராளுமன்றத்தில் பேசுவாரா?
இடஒதுக்கீடு தேவைப்படுறதுனால, இடஒதுக்கீடு தேவைப்படும் சமூகத்திலிருந்து வந்ததுனால, இடஒதுக்கீட்டுக்காக போராடுகின்ற ஒரு இயக்கத்தின் தலைவராக இருக்கிறதுனால அன்புமணி போய் இடஒதுக்கீட்டை பத்தி பேசுறாரு. விவசாய குடும்பத்துல வந்ததுனால கோதாவரி காவிரி இணைப்பை பத்தி பேசுறாரு. Adhav Arjuna போய் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசிட்டு வரா, கோதாவரி காவிரி இணைப்பை பத்தி பேசுவாரா? என்ன பேசுவாரு? கேரளாவுல வந்து லாட்டரி சீட்டு இருக்கு, தமிழ்நாட்டிலே அனுமதிங்கன்னு பேசுவாரு. இதை கொடுத்து இதை வச்சு நீங்க என்ன ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து நீங்க காப்பாத்துவீங்க? அந்த லாட்டரி சீட்டை தடை பண்றதுக்கு எவ்வளவு முன்னெடுப்புகள், எவ்வளவு போராட்டங்களை டாக்டர் ஐயா தமிழ்நாட்டுல பண்றாரு. இன்னைக்கு அந்த லாட்டரி சீட்டுகளும் வந்து ரகசியமா வருது, போதைப் பொருள் பகிரங்கமா வருது. இதுக்கு எதிராக பேசாம எப்படி ஒடுக்கப்பட்ட தலைவரா வந்து திருமாவளவன் இருப்பாரு? திருமாவளவன் அதிகாரத்தின் பக்கத்துல போறதுக்கு இது வரைக்கும் எந்த முயற்சியுமே பண்ணலையே. எப்படி நீங்க அதிகாரத்தை நீங்க கைப்பற்ற முடியும்? என்ன ராம்விலாஸ் பஸ்வான் மாதிரி போய் நடத்திட்டாங்களா தலித் சமூகத்துக்கு? அல்லது மாயாவதி மாதிரி அதிகாரத்துக்கு பக்கத்துல போறதுக்கு நீங்க முயற்சி பண்ணீங்களா? எதையுமே பண்ணலையே. அதிகார மையத்திற்கு வருவதற்கான எந்த முயற்சியிலுமே ஈடுபடல. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா தொடர்ந்து போராடினாதான் நீங்க அதிகார மையத்துக்கு போக முடியும். அதான அதிகார மையத்திற்கு போனவர்களுக்கான வரலாறு. அதை விட்டுட்டு அதிகாரத்துக்கு அப்பதான் வர முடியும். பணம் இருந்தா அதிகாரத்துக்கு வர முடியும்னா தமிழ்நாட்டுல எவ்வளவு மிகப்பெரிய பணக்காரர்களா இருக்காங்க, அவங்களும் அதிகாரத்துக்கு வந்துருவாங்க. மக்களுக்காக போராடாத எந்த போராளிகளும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடாத யாரும் அதிகாரத்தின் பக்கத்தில் வர முடியாது, அதிகார மையத்திற்கு வர முடியாது. இதுதான் கடந்த கால வரலாறு. திமுகவே மொழி போர் நடத்தி தான் வந்து அதிகாரத்துக்கே வந்தாங்க. திமுகவுடைய ஊழலை எதிர்த்து திரைப்படங்களில் ஒரு போராளியாக தன்னை காட்டிக்கிட்டதுனால எம்ஜிஆர் வந்து அதிமுகங்கிற ஒரு கட்சியை உருவாக்கி அதிகாரத்துக்கு வர முடிஞ்சது. அதே மாதிரிதான் கடந்த காலங்கள் நீங்க எந்த மாநிலத்தை எடுத்துட்டாலும் சரி, ஒன்று ரெண்டு கட்சிகள் வேணா வந்து வந்திருக்கலாம். ஆம் ஆத்மிங்கிற கட்சியை வந்து ஊழலுக்கு எதிராக மிகப்பெரிய இயக்கங்கள் நடத்தினதாலதான் அந்த கட்சி வந்து அதிகாரத்துக்கு வந்துச்சு. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பேச மாட்டீங்க, எதையும் பேச மாட்டீங்க. பிஜேபி எதுக்கிறது மட்டும்தான் ஒரு போராளிக்கு அடையாளமா? பிஜேபி எதுக்கட்டும், அது அவர்களுடைய கோட்பாடு.
சனாதனம்.
சனாதனத்தை அவங்க எதுக்கிறதும் எதுக்காம இருக்கிறது அவங்களுடைய விருப்பம். நாம அதுக்குள்ள வரவே விரும்பல. ஏன்னா கடவுளை வணங்குவதும் கடவுளை மறுப்பதும் அவரவர்களுடைய ஜனநாயக உரிமை. நம்ம வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாட்டு எழுதுற மாதிரி வயிற்றுக்கு சோறு இடுவோம் இங்கே வாழும் மனிதருக்குன்னா யாரு? பாரதி. கல்யாண சுந்தரம்ல பாரதி, வயிற்றுக்கு சோறு இடுவோம் இங்கே வாழும் மனிதருக்கு. கரெக்டா உடம்புடைய பார்த்து வயிற்றை காட்டி பாரதி சொன்னான். ஏன்னா நம்மால் மாத்திருவான், வாய்க்கரிசி போடுறதையும் வந்து வயிற்றுக்கு சோறிடுவோம்னு மாத்திருவான். அதனாலதான் வந்து தெளிவா சொன்னான் பாரதி, வயிற்றுக்கு சோறிடுவோம் வாழும் மனிதருக்குன்னு பாரதி பாடினதுனாலதான் இன்னைக்கும் அவர் புரட்சி கவிஞர். நீங்க வயிற்றுப்பாட்டுக்கு வழிபுறக்காத ஏழை மக்களுக்கு இயக்கம் நடத்துறேன்னு சொல்லிட்டு பணக்காரனை வச்சுக்கிட்டு இருக்கிறத நியாயப்படுத்தி பேசுறீங்கன்னா நீங்க எவ்வளவு பெரிய மோசமான சர்வாதிகாரிகள். நீங்க ஜனநாயகத்தின் போர்வையில் இருக்கின்ற ஜனநாயகத்திற்கு எதிரானவர்கள்.
உதாரணத்துக்கு ஹிட்லரை பத்தி சொல்ற மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா, ஹிட்லர் எந்த அளவிற்கு யோக்கியன் இல்லை அந்த அளவுக்கு அயோக்கியன் இல்லை அப்படிமா. ஏன்னா எந்த அளவுக்கு யோக்கியன் இல்லையோ அந்த அளவுக்கு அவன் மகா அயோக்கியன் அல்ல. ஹிட்லர் அயோக்கியன் தான், ஆனா மகா அயோக்கியன் இல்லைன்ட்டாங்க. ஏன்னு கேட்டா ஹிட்லர் வந்து தன்னுடைய சித்தாந்தம் வந்து நாசிசம்னு அறிவிச்சிட்டார். நாஜி கொள்கை தான் தன்னுடைய சித்தாந்தம். அவர் வந்து தன்னை அயோக்கியனை பிரகடனப்படுத்திக்கிட்டார். அதனால அவர் மகா அயோக்கியன் கிடையாது. ஆனா இந்த யோக்கியன் நாங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுறோம்னு இந்த savukku shankar கட்டமைக்கிறது, இந்த savukku shankar போன்றவர்கள்லாம் யோக்கியர்கள் கிடையாது, மகா அயோக்கியர்கள். அதான் ஹிட்லருடைய கூற்று வந்து நமக்கு நிரூபிக்குது.
சார், இதே savukku shankar பாத்தீங்கன்னா, திரு பொன்னுசாமி அவர்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பா பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருந்தப்போ பாட்டாளி மக்கள் கட்சி தன்னை வளப்படுத்திக்கிச்சு அப்படின்ற மாதிரியும், பாட்டாளி மக்கள் கட்சி பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு தேர்தல் பணம் வாங்குது அப்படிங்கிற மாதிரியும், பாட்டாளி மக்கள் கட்சியை மட்டும் வந்து குறிப்பிட்டு தொடர்ந்து வந்து இதே தளத்துல வந்து விமர்சனம் பண்ணிட்டு வர்றாரு. அதன் பின்னணி என்ன?
இல்ல, அதாவது பொன்னுசாமி இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியில இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி விட்டு வெளியே போயிட்டாரு. அவர் ஏதாவது சொன்னாரா? விட்ட பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருக்கும்போது பணம் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாரா? அப்படி எந்த செய்தி அவரும் சொல்லலையே. அப்ப பெட்ரோலியத்துறை மந்திரியா இருந்த எல்லாருமே கொள்ளையடிச்சாங்களாமா? வாழப்பாடி ராமமூர்த்தி பெட்ரோலியத்துறை அமைச்சரா இருந்தாரு. இன்னைக்கு பிஜேபி ஆட்சியில பெட்ரோலியத்துறை அமைச்சர் நிறைய இருக்காங்க. அப்ப அவங்க எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு இருக்கான்னு சொல்ல வர்றாரா savukku shankar? எந்த ஆதாரமும் இல்லாம எப்படி குற்றச்சாட்டு சொல்றாரு? பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருந்தவர் லஞ்சம் வாங்கினாங்க அப்படின்னா. அப்ப எம்பியா இருக்க திருமாவளவன் லஞ்சம் வாங்கலையா? திருமாவளவன் லஞ்சம் வாங்கிட்டா நியாயமா? நாம வந்து நாம வந்து ஆதாரம் இல்லாம குற்றம் சாட்ட விரும்பல, ஒரு வாதத்துக்காக தான் வைக்கிறோம். ஏன்னா திருமாவளவன் லஞ்சம் வாங்கினாரா இல்லையான்றது நமக்கு தெரியாது. நமக்கு வந்து ஊர்ஜிதமா தகவல் இல்லாம யார் மேலையும் நாம வந்து அவதூறு பரப்ப போறதில்லை. திருமாவளவன் அப்ப எம்பியா இருக்கும்போது அவர் வாங்கியிருப்பார்ல, பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருக்கும்போது பொன்னுசாமி வாங்கினா திருமாவளவன் வாங்கியிருக்க மாட்டாரா? ஏன் இன்னைக்கு நீ பிஜேபி தூக்கி பிடிக்கிறிய, அண்ணாமலை வந்து போலீஸ் ஆபீசராக என்ன பண்ணார், அதையே நீ பேச மாட்டேங்கிற? அண்ணாமலையுடைய ரஃபேல் வாட்ச் விவகாரம் சந்தி சிரிச்சத அதையே நீ பேசல. நீ யோக்கியனா இருந்தா எல்லாரையும் பேசணும்ல.
கண்டிப்பா.
நீ குறிப்பிட்டு வந்து பாமக மேல மட்டும் வந்து ஏன் இந்த அவதூறை கிளப்பிட்டு இருக்கிற? அப்ப உனக்கு என்ன, பாமகவை பேசலன்னா உன்னுடைய வயிற்றுப்பாட்டுக்கு வழி பிறக்காது. பாமகவை பத்தி பேசலன்னா உன்னுடைய ஊடகம் மக்கள் மத்தியில போய் சேராது. அதுக்காக பாமக மேல தொடர்ந்து அவதூறு கிளப்புறது. உண்மையிலேயே நீ ஒரு ஊடகமா இருந்தா தமிழ்நாட்டில் இன்னைக்கு திமுக ஆட்சியில் நடைபெறுகின்ற இவ்வளவு பிரச்சனைகள், திமுக ஆட்சியினுடைய ஊழலை பேசுற அளவுக்கு போதைப் பொருள் கடத்தலை பத்தி நீ பேசலையே. எப்ப பேசுன?
2 நாள்.
திமுகவுல 2 நாளைக்கு முன்னாலதான் போதைப் பொருளை பத்தி பேசுறோம். பல வருஷமா பேசிட்டு இருக்கோம் பாமக. அன்புமணி ராமதாஸ் தலைவரான பின்னால முதல் முதல்ல அவர் நடத்தினதே இந்த போதைப் பொருளுக்கு எதிராக தான் முதல் போராட்டமா வருது.
அதுக்கு முன்னாலே நடத்திருக்காரு. இவர் தலைவரான பின்னால் நடத்துன முதல் போராட்டம் தான். டாக்டர் ஐயா தொடர்ந்து 40 வருஷம் போதைப் பொருளுக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. இவர் வந்து அந்த கட்சி வந்து ஜாதி கட்சி, வன்முறை கட்சி. போதைப் பொருளுக்கு போராடுறவங்களாம் வன்முறையாளன், போதைப் பொருளை வந்து விநியோகம் பண்றவங்களாம் வந்து நன்முறையாளன். இதான் savukku shankar பார்வையா? எப்ப திமுகவுடைய சாதி இந்த போதைப் பொருள் கடத்தல்ல இருக்கான்னு தெரிஞ்ச பின்னாலதான் திமுகவுக்கு எதிராக பேசணுங்கிறதான் பேசுறான், போதைப் பொருளுக்கு எதிராக பேசல. உண்மையிலேயே போதைப் பொருளுக்கு எதிராக பேசணும்னு எப்ப இருந்து பேசிருக்கணும்? போதைப் பொருளை இளைஞர்கள் பாதிக்கப்படும் போது செங்கல்பட்டு மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்த 2 நிர்வாகிகள் கொலை செய்யப்படும் பொழுது அதற்கு முன்பு இருந்தே அந்த போதைப் பொருளுக்கு எதிராக நீ பேசியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. நீயே போதையில உளறவன் தானே, அப்புறம் நீ எப்படி பேசுவ? போதையில உளறவன் எப்படி போதைக்கு எதிராக பேசுவான்? திமுக மேல குற்றச்சாட்டு வைக்கணுங்கிறதா மட்டும் தான் பேசுற. பாட்டாளி மக்கள் கட்சி பார்வை அது அல்ல. பாமகவில் இருக்கவன் வந்து போதைப் பொருள் கடத்தினா அவனை தூக்கி எறிஞ்சுவிட்டு அவனையும் போட்டு 4 குத்து குத்தி தான் வெளியே அனுப்புவோம். அதை மட்டும் நாம அங்கீகரிக்க மாட்டோம் என்னைக்குமே. ஐயா அங்கீகரிக்க மாட்டேன். அடுத்த நிமிஷம் அவன் வந்து இப்ப ஐயாவிட்ட படாத பாடுபட்டுறணும். அப்படிப்பட்ட சிந்தனை உள்ள எவனும் பாமகவுக்கே வரமாட்டான். அது போதைப் பொருள் பழக்கத்துக்கு ஆளானவன் இருப்பான் பாமகவில். போதைப் பொருள் விற்பனை செய்யறவன் எவனும் பாமகவில் இருக்க முடியாது, வரவும் முடியாது. அது அடிமை, போதைப் பொருள் பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டோம்னா அது தவறான வழிகாட்டுதல். அதனாலதான் ஐயா வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்களை இது வரைக்கும் நாம எங்கேயும் பேசி பார்த்திருக்க முடியாது. அவங்கள மோசமானவங்க தவறானவங்க சித்தரிச்சிருக்க ஐயா பேசியிருப்பாரா?
கிடையாது.
போதைப் பொருள் பழக்கத்துக்கு ஆளானவன குற்றவாளின்னு சொன்னீங்கன்னா போதைப் பொருளை விற்பனை செய்பவன், போதைப் பொருளை கடத்துறவன் மகா குற்றவாளி இல்லையா? அதனாலதான் ஐயாவுடைய பார்வை என்னைக்குமே சரியா இருக்கும். சவுக்கு சங்கருடைய பார்வை இன்னைக்கு திமுகவுக்கு எதிராக பேசுங்கிறதுக்காக தான் போதைப் பொருள் கடத்தலை பத்தி பேசுறான். அதே பாரதிய ஜனதா கட்சியில இருந்த அகோரம் மயிலாடுதுறை மாவட்டத்துல அந்த அவர் பேர் என்ன விஜயகுமார், மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்க அந்த ஆன்மீகத்தில் ஈடுபடுகிறவரை வந்து உங்களுடைய வீடியோ வெளியிடணும்னு மிரட்டுறாங்க பிஜேபிக்காரன் ஆதீனம் அவரை வந்து மிரட்டுறாங்க, காவல்துறை கைது பண்ணுது.
ஆதீனம், ஆதீனம்.
அதை பத்தி நீ வாய் திறக்கல. அப்ப பிஜேபிக்காரன் கொலை பண்ணா கூட அது செய்த நடவடிக்கையா உனக்கு? பிஜேபிக்கு ஒரு நிலைப்பாடு, திமுக ஒரு நிலைப்பாடா? பாமக பொறுத்த வரைக்கும் போதைப் பொருள் பழக்கம் வந்து எல்லாத்துலயுமே ஒரே நிலைப்பாடு தான். எவனா இருந்தாலும் போதைப் பொருளுக்கு ஆதரவா இருக்க, இல்லை எவனா இருந்தாலும் எதிர்ப்போம், அது எவனா இருந்தாலும் எதிர்ப்போம் நாம. இப்படிப்பட்ட ஒரு கட்சியை தொடர்ந்து இப்படி தவறாக வந்து விமர்சனம் செய்வதை savukku shankar நிறுத்தல்னா இனி விபரீத விளைவுகள் ஏற்படும் என்று நம்முடைய சேனல் மூலம் அவனை எச்சரிக்கிறேன்.
மிக்க நன்றி சார். உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய கேள்விகளுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்டு சிறப்பான பதில் அளித்த உங்களுக்கு சாலிரா டிவி சார்பாகவும் நேயர்களின் சார்பாகவும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, மிக்க நன்றி விஜயகுமார்.